இன்று வழங்கப்பட்ட பயிற்சிகளுக்கான விடைகள் மற்றும் அதன் விளக்கங்களை நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் எங்களுக்கு முதலாவது கேள்வியாக தரப்பட்டது, வெகுசன ஊடகத்துடன் ஒப்பிடும்போது ஆளிடை தொடர்பாடலின் முனைப்பான இயல்பு யாது என்று சொல்கிற வினா உங்களுக்கு வினவப்பட்டுச்சு. இதுக்கான விடை அதே போல் விளக்கங்களை பார்த்தோமானால், அதற்கு முதல்ல நாங்கள் வெகுசன தொடர்பாடல்னு சொன்னால் என்ன, அதே போல் ஆளிடை தொடர்பாடல்னு சொன்னால் என்ன என்று சொல்லி சற்று விவரமாக பார்ப்போம். அந்த வகையில் ஆளிடை தொடர்பாடல்னு சொல்கிறது நாங்கள் பார்த்திருக்கிறோம். இரு நபர்களுக்கு இடையில் மேற்கொள்கிற ஒரு தொடர்பாடல் தான் என்ன, ஆளிடை தொடர்பாடல் அல்லது நபரிடை தொடர்பாடல், சோடி தொடர்பாடல் சொல்லி நாங்கள் படிச்சிக்கிறோம். அப்போ அங்கே உதாரணமாக வந்துட்டு இரு நபர்கள் தான் இருப்பாங்க. அதே போல் வெகுசன தொடர்பாடல் எடுத்தீங்கன்னு சொன்னால் எண்ணற்ற பெறுநர்கள், ஒரு விசால வாங்கி கூட்டத்தை அடிப்படையாக வச்சு மேற்கொள்கிற ஒரு தொடர்பாடல் தான் என்ன, இந்த வெகுசன தொடர்பாடல்னு நாங்கள் பார்த்திக்கிறோம். அந்த வகையில் எங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி, வெகுசன ஊடகத்துடன் ஒப்பிடும்போது ஆளடை தொடர்பாடலின் முனைப்பான இயல்பு யாது என்று சொல்கிற கேள்வி எங்களுக்கு வினவப்பட்டுச்சு. அப்போ இங்கே வெகுசன ஊடகம்னு சொல்கிறது வெகுசன தொடர்பாடல் தான் என்ன செய்கிறாங்க, குறிப்பிடுறாங்க. வெகுசன தொடர்பாடலின் ஒரு முனைப்பான இயல்பு அல்லது முதன்மையான இயல்பை தான் என்ன செய்கிறாங்க, இங்கே கேட்குறாங்க. எங்களோட கேள்வி வந்துட்டு அதோட ஒப்பிடக்குள்ள ஆளுடை தொடர்பாடலின் முனைப்பான இயல்பை தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, கேட்டிக்கிறாங்க. இப்போ உதாரணமாக பார்த்தோம்னு சொன்னால், நாங்கள் ஷெனான் வீவர் மாதிரிகள் நாங்கள் படிப்போம். அதில் ஷெனான் வீவர் மாதிரி அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் முனைப்பான இயல்பு அல்லது முனைப்பான கூறு வந்துட்டு ஒரு தடை, என்ன தடை தான். என்ன சொன்னால் அதுதான் என்ன ஒரு முக்கியமான ஒரு கூறாக இருக்கி, ஏன் இதெல்லாம் வந்துட்டு என்ன ஒரு பொதுவானதாக இருக்கி. சரியா? ரைட். அந்த மாதிரி தான் வந்துட்டு இங்கே ஆளிடை தொடர்பாடலின்ற ஒரு முனைப்பான இயல்பு வந்துட்டு பின்னூட்டம், ஃபீட்பேக்குன்னு சொல்கிறது என்ன செய்யப்படுது, காணப்படுது. இதற்கான விடை என்ன, பின்னூட்டம். ரைட். அதே போல் பாருங்கள், இப்போ ஆளிடை தொடர்பாடலில் வந்துட்டு உடனடியான பின்னூட்டம் கிடைக்கும். எப்படி? இப்போ நீங்களும் உங்கள் நண்பரும் என்ன செய்றீங்க, நேருக்கு நேர் அல்லது தொலைபேசி வழியாக உரையாடுறீங்க. அப்போ அந்த டைமில் என்ன செய்வீங்க, உடனடியான ஒரு பின்னூட்டம் ஒன்றை பெற்றுக்கொள்வீங்க. அதே போல் பாருங்கள், இப்போ வெகுசன ஊடகங்கள் எடுத்தோம்னு சொன்னால் பொதுவாக வந்துட்டு எல்லைப்படுத்தப்பட்ட அல்லது தாமதமான பின்னூட்டம் தான் என்ன செய்யுது எங்களுக்கு இன்றைக்கு வெகுசன ஊடகங்கள் மூலமாக கிடைக்கிது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் புதிய ஊடகங்கள் மூலமாக என்ன செய்யுது, உடனடியான பின்னூட்டமும் கிடைக்கிது. ஆனாலும் நாங்கள் பரீட்சையில் வரும்போது எங்களோட பாட அழகை வச்சு, பாடப்பரப்பு மீடியா கைடை வச்சு நாங்கள் எப்படி கொடுக்கணும், தாமதமான எல்லைப்படுத்தப்பட்ட பின்னூட்டம் தான் இருக்குன்னு சொல்லி நாங்கள் எக்ஸாமில் கொடுக்கணும். அதே போல் இன்னும் ஒரு இயல்பை பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஆளுடை தொடர்பாடல் ஆட்களோட எண்ணிக்கை அடிப்படையாக வச்சாங்க என்ன ரெண்டு நபர்களுக்கு இடையில் மேற்கொள்கிற தொடர்பாடல் சொல்லி பார்த்திக்கிறோம். அதே போல் வெகுசன தொடர்பாடல் சொல்கிறது என்ன, ஒரு எண்ணற்ற பெறுநர்கள் விசால வாங்கி கூட்டத்தை அடிப்படையாக வச்சு மேற்கொள்கிற ஒரு தொடர்பாடல் என்ன, இந்த வெகுசன தொடர்பாடல் சொல்லி பார்த்திக்கிறோம். அப்போ இப்படியான இயல்புகளை நீங்கள் கொடுத்து எழுதியிருக்கணும். சரியா?